அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்பு மனிதர்கள் உண்டா என்பதை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்பு இந்த வீடியோவை இப்லீஸ் பார்க்க விடாமல் தடுப்பான். எனவே அவனை எதிர்த்து லைக் செய்துவிட்டு அல்லாஹ் அக்பர் என்று கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். இது ஒரு மிக ஆழமான மற்றும் பலருக்கும் ஆர்வம் தரும் கேள்வி. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நபிக்கு முன்னால் மனிதர்கள் இருந்தார்களா என்றது. இஸ்லாமிய பார்வையில் இதை நாம் குறிப்பாக குர்ஆன் மற்றும் ஹதீஸின் அடிப்படையில் பார்க்கலாம். ஒன்று, குர்ஆனின் விளக்கம். அல்லாஹ் கூறுகிறார், நான் பூமியில் ஒரு கலீபாவை, நியமிக்கப்பட்டவர், உருவாக்கப் போகிறேன். சூரா அல் பகரா இரண்டு முப்பது. இதை கேட்டபோது மலக்குகள் கூறினார்கள், அதில் மனிதர் இரத்தம் சிந்தி கலவரம் செய்யப் போகிறார்களா? இந்த வசனம் சில அறிஞர்களின் கருத்தில் மலக்குகள் முன்பு இதே மாதிரி படைப்பை, அதாவது உயிரினங்களை பார்த்திருந்ததாக காட்டுகிறது. அதனால் சில உலமாக்கள் கூறுகிறார்கள், ஆதமுக்கு முன்பாக சில உயிரினங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் மனித இனமாக அல்ல, ஜின்னுகள் அல்லது ஆதமுக்கு முந்திய சில வகை படைப்புகளாக இருக்கலாம். இரண்டு, ஹதீஸ் ஆதாரம். நபி முகம்மது கூறியதாக எந்த சஹீஹ ஹதீஸிலும் ஆதமுக்கு முன்னால் மனிதர்கள் இருந்தனர் என்று தெளிவான ஆதாரம் இல்லை. ஆனால் ஹதீஸ்களில் ஜின்னுகள் ஆதமுக்கு முன்பே படைக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜின்னை நெருப்பின் துளி மூலம் மனிதனுக்கு முன்பே அல்லாஹ் படைத்தான். சஹீஹுல் முஸ்லிம். இதன் பொருள் ஆதமுக்கு முன் ஜின்னுகள் இருந்தனர் என்பது உறுதி. மூன்று, உலமாக்களின் விளக்கம். இஸ்லாமிய அறிஞர்கள் இதில் இரண்டு கருத்துக்களை கூறுகின்றனர். ஒன்று, முதலாவது கருத்து, ஆதம்தான் முதல் மனிதன், அதற்கு முன் மனித இனமே இல்லை. இதுவே பெரும்பான்மை உலமாக்களின் கருத்து. இரண்டாவது கருத்து, ஆதமுக்கு முன் மனிதனைப் போன்ற உயிரினங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் உண்மையான மனிதர்கள் அல்ல. அவர்களுக்கு அறிவு, தீர்க்க தரிசனம் போன்ற ஆற்றல் இல்லை. இது இப்னு கசீர், இமாம் தபரி போன்ற தப்சீர் அறிஞர்களின் சில விளக்கங்களில் கூறப்படுகிறது. நான்கு, முடிவு. இஸ்லாமிய ஆதாரப்படி ஆதமால் தான் மனித இனத்தின் ஆரம்பம். ஆதமுக்கு முன்பு ஜின்னுகள் இருந்தனர் என்பது உறுதி. ஆதமுக்கு முன் மனிதர்களைப் போன்ற உயிரினங்கள் இருந்திருக்கலாம் என்றாலும் அதற்கான நேரடி குர்ஆன் அல்லது ஹதீஸ் ஆதாரம் இல்லை.